கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறாம் வசனம். என் ஜீவன் நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் அவர் தாவீது சொல்லும்போது, என் ஜீவன் நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இந்த உலகத்தில் வாழ்கிற பலத்தின் மிகுதியால் எண்பது வயசு வாழும் போட்டிருக்கு. எவ்வளோ நாட்கள் வாழ்றோமோ, நூறு வயசோ எத்தனை வருஷம் வாழ்றோமோ அத்தனை வருஷம் வாழும்போதும் இந்த உலகத்தில் வாழும்போது நமக்கு தெய்வ கிருபை வேணும். எல்லாவற்றிலும் தெய்வ கிருபை. அப்போ கிருபை இருக்கும்போது தான் நம்ம ஆவிக்குரிய வளர முடியும். நம்ம தேவனுடைய தேவனே அறிய முடியும். முதல்ல தேவனுடைய கிருபை இருக்கும், அவரை போய் அறிய முடியும். கிருபையும் நன்மை, இந்த உலகத்திலோட நன்மை, அது வந்து பொருளாதார ஆசீர்வாதம், வீடு, பொருளாதார ஆசீர்வாதங்கள், ஆரோக்கியம், ஒரு சமாதானமான வாழ்க்கை, இந்த நன்மை தேவ கிருபை என்னை தொடரும். இந்த சங்கீதம் இருபத்தி மூணுல மற்ற அதிகாரம் கர்த்தரோடு நீங்க அவரோட மந்தையில் இருப்பீங்கன்னா உங்களுக்கு இந்த உலகத்தில் தேவைகள் இருக்குல்ல, இந்த கிருபையும் உங்களுக்கு தேவையான எல்லா நன்மையும் நீங்க தேடி போகாண்டா, அது உங்களை பின்தொடரும். அதான் பைபிள் சொல்லுது, என்னை தொடரும், நம்மளை பின்தொடரும் அப்படின்னு இருக்குது. நீங்க எதுக்குமே கவலை, நீங்க போயிட்டு இருக்க வாழ்க்கையில் தேவனுமோ அவரையே பார்த்து போயிட்டு இருங்க. அவர் சொல்ல மாதிரி அவரோட மேய்ப்பர் அவரு பேக்லேயே போயிட்டுருங்க. நன்மையும் கிருபையும் உங்களை தொடர்ந்து வரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தர் அறியதுக்கு அறிஞ்சு அவருடைய ஆலயத்தில் நித்திய காம தேவ அவருடைய நீடித்த நாட்களாக இருக்கிறது. பூர்ண வயசு வரை வாழ்ந்து தேவனை ஆராதிச்சு சமாதானத்தோடு அவனுடைய ஜீவகாலம் முடியும். முடிச்சு அப்புறம் பரலோகத்துக்கு வருவான். அது இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு நபருக்கும் ஏதாவது குறைகள், ஏதாவது வியாதிகள், ஏதாவது பிரச்சனைகள்ல நீங்க இருப்பீங்கன்னா இந்த ஜெபிக்கிறது வேலை நீங்களும் தேவனை நோக்கி செல்லுங்க. அவர் சொல்ல போய் போங்க. உங்களையும் நன்மையும் கிருபையும் பின்தொடர தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.